செல்வா.
இந்த இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்.
ஆமா, இந்த ரீல்ஸ் எல்லாம் பாரு.
இதெல்லாம் ட்ரெண்டிங்ல போய்க்கிருக்குல்ல?
ஆமா, ட்ரெண்டிங் தான் வேணும் நமக்கு இப்ப.
சரி, ரைட், ஓகே.
ஆமா, ட்ரெண்டிங் மட்டும் எடுத்து வச்சிருமா.
அப்ப இதெல்லாம் நான் ஒரு நாளைக்கு நாலு அப்படியே கணக்கு பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஆமா, இன்னைக்கு எடுத்தாதான் நாளைக்கு போட முடியும்.
சரி, இன்னைக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன், போய் பாரு.
சரி.
ஐயா ஐயா,
சரி, நான் இதெல்லாம் போய் பார்த்துட்டு சொல்றேன் உங்களுக்கு.
என்னடா?
லெட்டர் போட்டுக்காரு தம்பி.
சரிடா.
சரி, நான் அப்ப பார்த்துட்டு உங்களுக்கு என்னன்னு சொல்றேன்.
ஆமா, நீ பார்த்து வச்சிரு.
பார்த்துட்டு கணக்கு பண்ணி ஷேர் பண்ணி விட்றேன்.
ஆமா, ஷேர் பண்ணி விட்டுரு, எடுத்துருவோம் நம்ம. என்னடா சொல்றா?
தம்பி லெட்டர் போட்டுக்காரு. விஸ்வானே.
சுவா ஆல்ரெடி பிரிச்சு பார்த்துருக்க போல இருக்கு.
அம்மா பார்த்தேன்.
சும்மா நீ.
நான்
இது என்ன ஹிந்தியில எழுதி இருக்க மாதிரி இருக்கு. இந்தாடா, நீயே படிச்சிரு.
நான் படிச்ச வேகமா படிச்சேன், நீங்களே எப்படிங்க?
இல்லடா, நீ உனக்கு ஹிந்தி தெரியும். ஏதோ பிரவேசிகா பாவேசிகா என்ன சொன்னாங்க, அதெல்லாம் நீ படிச்சிருக்கல, உனக்கு தெரியல.
அப்படிங்கிறீங்களா?
நீ படிச்சு சொல்லு.
அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்த அண்ணன் முருக பெருமாளுக்கு தம்பி தெரிவித்துக் கொள்வது. அனைவரும் நலமறிய ஆவல். நமது சேனலில் அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் ராஜாவிற்கு ஒரு பேண்ட் ஷர்ட் வாங்கி கொடுத்து, ஒரு புல்லட் வாங்கி கொடுத்து, அவனுக்கு ஒரு கூலிங் கிளாஸ் வாங்கி கொடுத்து அழகு பார்க்கவும்.
உனக்கு வெக்கமா இல்ல?
அப்புறம் அவருக்கு போட்டாரியா போட்டுருக்காரு.
அப்படியே போட்டுருக்கு. படி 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 படி.
அவரு சேனலில் நடிக்கும் போது வெயிலில் அவருக்கு கொடை பிடித்து கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஏன்னா அதுல 4 பேர் தான் எழுதிருக்கு.
ஹிந்தியா சுருக்கெழுத்து நான் படிச்சிட்டேன்ல.
அப்படியா? சரி சரி, படி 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 படி.
டீச்சர்ட்ட இனி அப்புறம் என்னை சந்தேகப்படுற மாதிரி பாக்கியா?
அப்படி இல்லடா, 4 எழுத்து தான் எழுதிருக்கு.
நீங்களும் படிக்க மாட்டீங்க, படிக்கிறேன்னு நீங்க தப்பா.
சரி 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 சரி, படி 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 படி.
அது போக நமது சேனலில் உழைத்துக் கொண்டிருக்கும் ராஜாவுக்கு ஒரு கட்டில் வாங்கி கொடுத்து, ரூமுக்கு ஏசி போட்டு கொடுத்து, ரூமு போட்டு கொடுத்து அழகு பார்க்கவும்.
ஏண்டா உன்னை மட்டுமா கேட்டிருக்கான்?
ஆமாயா, அடுத்து வேற யாரு கேட்கணும்?
வேற யாரு? இந்த எடிட்டரு, ஆடிட்டரா?
எடிட்டர் இந்த
படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன் முட்டா பசங்களா.
பாப்போம். இந்த பின் குறிப்பு, நமக்கு எடிட்டர் சரியில்லாத காரணத்தினால் 1.5 லட்சம் கட்டி படிக்க வைத்தது வேஸ்ட் என்று தெரிந்ததால் அவருக்கு பதிலாக வேறு எடிட்டரை மாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு அன்பு தம்பி விசுவா.
பார்த்தாலும் உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அவ்வளவுதான்.
என்னடா இதுல ஒரு வரி தான் இருக்கு.
குறுக்க வித்தியா தான் சொன்னோம்ல. என்ன என்னைய சந்தேகப்படுறீங்க? என்ன நீ படிக்கிறீங்க படிக்க மாட்டேங்கிறீங்க, நீங்களும் படிக்க மாட்டீங்க, சந்தேகப்படுறீங்க.
அப்போ நீ குடு, நான் வேற ஆள் வச்சு படிச்சுக்கிறேன், குடு.
வேற.
ஏ சுரேஷே, இங்க வாடா.
என்ன பாஸ்? என்னாச்சு?
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
என்னாச்சு உங்களுக்கு?
இவன் நடையப்பார் முடியப்பார் தலையப்பார்.
இந்தா, இந்த லெட்டர்ல ஏதோ வந்திருக்கு, அதை படி.
இவனை எதுக்கியா கூப்பிட்டீங்க? இவனுக்கு படிக்கவே தெரியாது.
ஏ,
யாருக்குள்ள படிக்க தெரியாது?
அவனுக்கு படிக்க தெரியும்டா. அவன் பிகாம் முடிச்சு MBA முடிச்சு இப்ப பெங்களூர் வேலை பார்க்கறான். அவனுக்காடா படிக்க
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
தெரியாது?
ஏன்டா
நீ படிடா சுரேஷ்.
அன்புள்ள பாசுக்கு.
அன்புள்ள பாசுக்கா?
அன்பு
அன்புள்ள ராஜாக்கு இல்ல?
இல்லையே, அன்புள்ள பாசுக்குன்னு தான் இருக்கு.
இருக்குடா இருக்குடா, பாருடா.
எங்கடா இருக்கு அன்புள்ள பாசுக்கு? அருமை தம்பி விஸ்வஜித் எழுதி கொள்வது, நான் ராஜஸ்தான் வந்து 2 நாட்கள் ஆகிவிட்டன. எனக்கு இங்கு குளிர் அதிகமாக இருக்கிறது. காலை 4 மணிக்கு எந்திரித்து ஓட சொல்கிறார்கள். என்னால் அது முடியவில்லை. சாப்பாடுக்கு வெறும் ரொட்டியும் முட்டையும் கொடுத்து விட்டு டயட் என்று சொல்லுகிறார்கள்.
சாப்பாடுக்கு இரு இரு இங்க வா. அதுல சாப்பாடுக்கு சிக்கன் 65 தந்தூரி ஏதாவது எது போட்டிருக்கு?
அவனுக்கே ரொட்டி 2 ரொட்டியும் ஒரு 2 முட்டையை கொடுத்துட்டு டயட்னு சொல்லியிருக்காங்களாம் பாஸ்.
ராஜாக்கு தந்தூரி எதுவும் போட்டிருக்கான்னு பாரு.
ராஜான்ற இதே இல்லையே பாஸ்.
ஏய் இருக்குடா, பாருடா, பாருடா.
எங்கடா இருக்கு?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
என்னால தினமும் 1 மணி நேரம் தான் போன் தராங்க. அதுல வீட்டுக்கு பேசுறது சரியா போயிருது. எங்க நம்ம யூடியூப் சேனல்ல வீடியோ வேற கம்மி கம்மியா வருது. அது நான் இல்லாதனால நீங்க எதுவும் வீடியோ எடுக்கலையா, நல்லா எடுத்து பண்ணுங்க, சேனலை நல்லா வளர்த்து
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
கொண்டு போங்க அப்படின்னு போட்டிருக்கு.
ராஜாக்கு ஃப்ரீ வைஃபை கனெக்ஷனோட மொபைலு கம்ப்யூட்டரு அது மாதிரி எதுவும் போடலையா?
அப்படிலாம் எதுவும் போடல. அவனுக்கே 1 மணி நேரம் போன் தராங்களா, எங்கிட்ட அதெல்லாம் இது பண்ணி அதான் போட்டிருக்கு. 1 மணி நேரம் போனு வீடு பேசுறதுக்கே அவனுக்கு டைம் சரியா போகுதுன்னு போட்டிருக்கான்.
ராஜாக்கு கூல் ட்ரிங்க்ஸ், கூலிங் கிளாஸ்
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
கூலிங் கிளாஸ் தன்னால கூலிங் அவன் உடஞ்சி போய் நின்றுட்டு இருக்கான் 4 மணிக்கு எந்திரிச்சு.
இது வேறயா? ராஜாங்கிற பேர் ஏதாவது போட்டிருக்கு?
இந்த லெட்டர் ராஜான்ற பேரில் எந்த நாதாரி பையன் உங்களுக்கு படிச்சு சொன்னான்?
ஏய், படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத.
இத கொஞ்சம் பிடிங்க, நீங்க வாங்க. அங்க எங்க ராஜான்ற உங்களுக்கு ஹிந்தி படிக்க தெரியுமா? தெரியுமா தெரியுமா? அவன் வெயிலுக்கு தன்னால காமெடி பண்ற காமெடி. ஃபுல்லா ஒழுங்கா படிக்கணும்னா படி, இல்லைன்னா படிக்காத சொல்லிட்டேன்.
சோலி முடிச்சு.